கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற தமது பலனுள்ள வார்த்தை சங்கீதம் அறுபத்தி மூன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். என் பிராணனை அழிக்க தேடுகிறவர்களோ பூமியின் தாழ்விடங்களில் இறங்குவார்கள். ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் இந்த நாளிலும் கூட இந்த வார்த்தையின் வழியாக நம்மோடு கூட பேசுகிற தேவனா இருக்கிறார். நம்மை நம்முடைய பிராணனை அழிக்க நினைக்கிறவர்கள் தாழ்விடங்களில் இறங்குவார்கள். நாம் கர்த்தரோடு ஐக்கியப்படும் போது, கர்த்தருடைய சமூகத்தில் இருக்கும்போது, அவரை நம்பிக்கொண்டிருக்கும் போது கர்த்தர் நம்மை உயர்ந்த அடைக்கலத்தில் கொண்டு போய் நம்மை பாதுகாக்க வல்லவராக இருக்கிறார். நம்மை உயர்ந்த அடைக்கலத்தில் கொண்டு போய் நம்மை பாதுகாத்து நமக்கு எதிராய் வருகிற மனிதர்களை பூமியின் தாழ்விடங்களில் கொண்டு போய் சேர்க்கிறார். அவர்களே பூமியின் தாழ்விடங்களுக்கு போவார்கள். நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு எதிராய் வருகிற நம்முடைய பிராணனை அழிக்க நினைக்கிற மனிதர்களின் மத்தியிலே நாம் கர்த்தரை நோக்கி காத்திருக்க வேண்டும். கர்த்தருடைய சமூகத்தில் நாம் காத்திருக்க வேண்டும். நாம் அப்படியே காத்திருக்கும் போது எட்டாம் வசனத்துல நாம் பார்க்கும் இதே வேத பகுதி சங்கீதம் அறுபத்தி மூன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனம் சொல்லுகிறது, என் ஆத்துமா உம்மை தொடர்ந்து பற்றி கொண்டிருக்கிறது, என் ஆத்துமா உம்மை தொடர்ந்து சார்ந்திருக்கிறது. ஆகவே உமது வலதுகரம் என்னை தாங்கும், என்னை தேற்றும், என்னை பாதுகாக்கும். நான் உயர்ந்த அடைக்கலத்தில் பாதுகாக்கப்படுவேன். என்னை எதிராக வருகிற மனிதர்கள் பூமியின் தாழ்விடங்களுக்கு செல்வார்கள். கர்த்தர் என்னை பாதுகாக்க வல்லவர். கர்த்தர் இந்த நாளிலும் கூட உங்களை பாதுகாக்க வல்லவராக இருக்கிறார். உங்கள் வாழ்க்கையில் எதிராய் வருகிற உங்கள் பிராணனை அழிக்க நினைக்கிற மனிதர்களை குறித்து நீங்கள் கலங்காதிருங்கள். மாறாய் கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருங்கள். கர்த்தரை தஞ்சமாய் கொண்டிருங்கள். அவரை தொடர்ந்து பற்றி கொண்டிருங்கள். அவர் உங்களை பாதுகாப்பார். உயர்ந்த அடைக்கலத்திலே கொண்டு போய் வைப்பார். கர்த்தருடைய வலதுகரம் உங்களை தாங்கும், பாதுகாக்கும். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உம் சமூகத்தில் வருகிறோம். எங்களுடைய பிராணனை அழிக்க நினைக்கிற மனிதர்கள் மத்தியிலே, எங்கள் எதிராக வருகிற மனிதர்கள் மத்தியிலே அப்பா, நாங்கள் உம்மை பற்றி கொண்டிருக்கிறோம், உம்மை சார்ந்திருக்கிறோம், உம்மை நோக்கி பார்க்கிறோம். உமது வலதுகரம் எங்களை தேற்றும், உமது வலதுகரம் எங்களை தாங்கும். எங்களுக்கு எதிராய் வருகிற மனிதர்கள் இந்த பூமியின் தாழ்விடங்களுக்கு செல்வார்கள். ஆனால் நீரோ எங்களை உயர்ந்த அடைக்கலத்திலே கொண்டு போய் பாதுகாக்க வல்லவராக இருக்கிறீர். உம்மையை நோக்கி பார்க்கிறோம். இந்த நாளை உம் கரத்திலே கொடுக்கிறோம். இந்த நாளை ஆசீர்வதித்து நடத்துவீராக, பாதுகாத்து நடத்துவீராக, எங்கள் கரம் பிடித்து நடத்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் பிதாவே, ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். பயப்படாதிருங்கள், கலங்காதிருங்கள். இந்த நாளிலும் கூட கர்த்தர் உங்களை உயர்ந்த அடைக்கலத்திலே கொண்டு போய் வைத்து உங்களை பாதுகாத்து உங்களை நடத்துவாராக. ஆமென்.